Hello guys, welcome to Examsdaily. So இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, எல்லாரும் இலக்கணம் ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்க நம்மளோட சேனல்ல. ஸோ அதனால இலக்கணம் அப்படின்னு நீங்க போறீங்க அப்படின்னாலே மொத டாபிக் பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக தான். சரியா? ஃபர்ஸ்ட் இலக்கணம்னே எழுத்து இலக்கணமும் சொல் இலக்கணமும் நம்மளோட சிலபஸ்ல கொடுத்திருக்காங்க. சிலபஸ் நீங்க என்ன பார்க்கல அப்படின்னா ஆல்ரெடி நம்ம ப்ரீவியஸ் வீடியோ கொடுத்துருக்கோம், அதை நீங்க செக் பண்ணிக்கோங்க. சரியா? சோ அதுல இருந்து கண்டினியூஷன் இன்னையில இருந்து நம்ம ஒவ்வொரு இலக்கணமா, ரொம்பலாம் இல்ல, இன்னும் நம்மளுக்கு டைம் இருக்கு. நான் ஆனுவல் பிளானரே வரல, எக்ஸாம் எந்த மந்த்னு தெரியல. ஸோ டைம் நமக்கு நிறைய இருக்கு. அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட டிஎன்பிஎஸ்சிக்கு டெய்லி ஒவ்வொரு டாபிக்கா நம்மளோட சேனல்ல நம்ம படிக்க போறோம். கண்டிப்பா நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய கண்டென்ட் நீங்க தெரிஞ்சுக்கணும், எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல நிறைய நீங்க ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுக்கு நம்மளோட ஆன்லைன் கிளாஸஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ நிறைய இடங்கள்ல நம்ம கிட்ட ஹைபிரிட் கிளாஸஸும் போயிட்டு இருக்கு. ஸோ கால் பண்ணுங்க. கால் பண்ண வேண்டிய number seven zero nine double four seven triple two five அப்படின்ற இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்க உங்களோட ஆன்லைன் கிளாஸஸை ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ கால் பண்ண வேண்டிய நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணி so E D Susi four zero four zero அப்படின்ற இந்த கோட் யூஸ் பண்ணி நீங்க ஆஃபர்ல ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ நியூ பேட்சஸ் வர மண்டேல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்றோம். ஓகேவா? நம்பர் நோட் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. ஓகே ஓகே கைஸ், நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம கண்டென்ட் குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக. பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக கொஸ்டின் வைஸா நாளைக்கு நம்ம பார்ப்போம். சரியா? நிறைய விதிகள் இருக்கு, விதிகளையும் கொஸ்டின்ஸையும் நாளைக்கு நம்ம பார்ப்போம். அப்ப இன்னைக்கு என்னங்க டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு புணர்ச்சியோட அடிப்படை, புணர்ச்சினா என்ன, பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுகக்கு இதுதான் ரொம்ப முக்கியம். இதை நீங்க படிச்சா மட்டும்தான் உங்களால கிளாஸஸ் ஐ மீன் அடுத்து வரக்கூடிய புணர்ச்சி ஃபுல்லாவே கிளியர் பண்ண முடியும். சரியா? ஃபர்ஸ்ட் புணர்ச்சி அப்படின்ற ஒரு டாபிக். புணர்ச்சி அப்படின்னால என்ன அர்த்தம் அப்படின்னா சேர்தல் அப்படின்னு அர்த்தம். சேர்தல், ரெண்டு விஷயத்த சேர்க்கிறது, ரெண்டு விஷயம் ஒன் ஆகுறது, கம்பைன் ஆகுறது, அதுதான் என்னன்னு சொல்றாங்க, புணர்ச்சி அப்படின்னு சொல்ல போறாங்க. ஓகேவா? அப்ப இங்க புணர்ச்சி அப்படின்னா இரண்டு விஷயங்கள் சேரக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை தான் புணர்ச்சின்னு சொல்றாங்க. அதுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய ரூல்ஸ் புணர்ச்சி விதிகள். சரியா? இந்த புணர்ச்சி விதிகள் அப்படின்னு நம்ம பெரிய டாபிக் குள்ள போறதுக்கு முன்னாடி புணர்ச்சியோட அடிப்படை அப்படின்றது நமக்கு கண்டிப்பா தேவை. சரியா? அப்படி நீங்க அடிப்படை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு சில வார்த்தைகளை நீங்க கத்துக்கணும். ஃபர்ஸ்ட் ஒன் நிலைமொழி. ஃபர்ஸ்ட் ஒன் நிலைமொழினா என்ன, வருமொழினா என்ன? Because சேர்தல் அப்படின்ற அந்த புணர்ச்சின்ற கான்செப்டே நிலைமொழியும் வருமொழியும் ஒன்னோட ஒன்னா சேர்றதுதான் புணர்ச்சி அப்படின்னு சொல்றாங்க. சரியா? மொழி அப்படின்னா என்னன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, மொழி அப்படின்றத சொல் அப்படின்னு சொல்லுவாங்க.
மொழி என்னன்னு சொல்லுவாங்க? மொழி அப்படின்றத சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சொல்லதான் மொழி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சரியா? ஒரு சொல்ல சொல்லுன்னு சொல்லலாம். அப்புறம் சொல்லுனா என்னப்பா? கலெக்ஷன் ஆஃப் வேர்ட்ஸ், எழுத்துக்களினுடைய தொகுப்பு, அதுதான் வந்து சொல்லுன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அது ஒரு பொருள் தரும். சரியா? சொல்ல சொல்லுன்னு சொல்லலாம், பதம் அப்படின்னு சொல்லலாம், இல்ல கிளவி அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி நிறைய இருக்கு. சரியா? அப்ப மொழினா சொல்லு. அப்ப ரெண்டு சொல்ல நம்ம சேர்க்க போறோம். இதுல முதலாவதா இருக்கக்கூடிய சொல்ல நிலைமொழி அப்படின்னும், ரெண்டாவதா இருக்கக்கூடிய சொல்ல வருமொழி அப்படின்னு சொல்றாங்க. புரியுதா? முதலாவதா இருக்கக்கூடிய சொல்ல நிலைமொழி அப்படின்னும், ரெண்டாவதா இருக்கக்கூடிய சொல்ல வருமொழி அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? அப்ப இந்த நிலைமொழியும் வருமொழியும் சேரும் போதுதான் நமக்கு என்ன நடக்குது? புணர்தல் நடக்குது, புணர்ச்சி நடக்குது. அது மூலமாதான் பிரித்தெழுதுகவோ இல்ல சேர்த்தெழுதுகவோ நம்மளால யூ நம்மளால பயன்படுத்த முடியும். சரியா? சரி, இப்ப பாருங்க. அப்ப நிலைமொழி ஓகே. இன்னும் வேற என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நிலைமொழி ஆஹ் இல்ல எங்கெங்கெல்லாம் ஈறு அப்படின்னு வார்த்தை வருதோ அது எல்லாமே நிலைமொழியை தான் குறிக்குது. எங்கெல்லாம் ஈறு அப்படின்ற வார்த்தை வருதோ அது எல்லாமே நிலைமொழியை தான் குறிக்குது. எங்கெல்லாம் முதல் அப்படின்ற வார்த்தை வருதோ, எங்கெல்லாம் முதல் அப்படின்ற வார்த்தை வருதோ அது எல்லாமே வருமொழியை தான். முதல்ன்ற வார்த்தை வருமொழியை குறிக்குது. ஏன் தெரியுமா? சோ எங்கெல்லாம் நீங்க ஈர் நிலைமொழினாலே கடைசி தான், வருமொழினாலே ஸ்டார்டிங் தான். ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்களேன், இப்ப ரெண்டு ரயில்வே பெட்டி இருக்கு. சரியா? ரெண்டு ரயில்வே பெட்டி இருக்கு. இந்த பெட்டியோட என்ட்ரன்ஸ் இது, இந்த பெட்டியோட என்ட்ரன்ஸ் இது. கரெக்டா? இந்த பெட்டியோட என்ட்ரன்ஸ் இது, இந்த பெட்டியோட என்ட்ரன்ஸ் இது. இப்ப நான் ரெண்டையும் கனெக்ட் பண்ணா என்ன பண்ணுவோம்ப்பா? இந்த ஃபர்ஸ்ட் பெட்டியோட லாஸ்ட செகண்ட் பெட்டியோட ஃபர்ஸ்ட்ல கனெக்ட் பண்ணுவோமா? பண்ணுவோமா? அதேதான் இங்கேயும் ரெண்டு சொல்ல நம்ம கனெக்ட் பண்ண போறோம். அப்படி அதை சேர்க்கிறதுக்கு முதல்ல இருக்க சொல்லோட இறுதி எழுத்தையும், ஈறுனா என்னது? இறுதி, கடைசி. முதல்ல இருக்க சொல்லோட இறுதி எழுத்து, அதாவது கடைசி எழுத்தையும், ரெண்டாவதா இருக்கக்கூடியதுல ஃபர்ஸ்ட் எழுத்து முதல் எழுத்தையும் நம்ம சேர்க்கணும். சரியா? அது சேர்க்கறதுக்கு தான் நம்மளுக்கு இந்த வார்த்தை. அப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? எங்கெல்லாம் ஈறு அப்படின்ற வார்த்தை வருதோ அங்கெல்லாம் நம்ம நிலைமொழியை தான் பார்க்கணும். ஈறுனா கடைசி, கடைசினா நிலைமொழி. சரியா? அடுத்து எங்கெல்லாம் முதல் அப்படின்ற வார்த்தை வருதோ அதெல்லாம் வருமொழியை குறிக்குது. சரியா? இப்ப நிலைமொழினா ஃபர்ஸ்ட்ல இருக்கிற வார்த்தை, ஆஹ் வருமொழினா செகண்ட்ல இருக்கக்கூடிய வார்த்தை. புரியுதா? புரியுதா? இப்ப ஆஹ் மரம் கூட்டல் வேர்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். மரம் கூட்டல் வேர். சரியா? இப்ப இந்த மரம் கூட்டல் வேர்ல எது நிலைமொழின்னு கேட்டா என்ன சொல்லுவோம்? மரம் அப்படின்றதான் நிலைமொழி. சரியா? எது வருமொழின்னு கேட்டா என்ன சொல்லுவோம்? வேர் தான் வருமொழி. மரம்ன்றது நிலைமொழி, வேர் அப்படின்றதுதான் வருமொழி. கரெக்டா? சரி, இந்த ஈற்றெழுத்து என்ன? சரியா? ஈறு நிலைமொழியோட ஈற்றெழுத்து என்ன அப்படின்னு கேக்குறாங்கன்னா நிலைமொழி, நிலைமொழியோட ஈற்று, ஈற்றுனா கடைசி, கடைசி எழுத்து என்னது? இம்மு. சரியா? வருமொழியோட முதல் எழுத்து என்ன? வே. ஓகேவா? சோ இப்படிதான் புரிஞ்சுச்சா? அப்ப நிலைமொழினா என்ன, வருமொழினா என்ன, ஈருன்றது எதை குறிக்குது, முதல்ன்றது எதை குறிக்குதுன்னு புரிஞ்சுச்சா? சோ இதுதான் பேசிக். இந்த பேசிக் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம அடுத்து போக முடியும். அடுத்து இப்ப போயிட்டோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இன்னும் ஒரு சின்ன ஒரு ஒர்க் அவுட் இருக்கு, அதை முடிச்சாதான் நம்மளால போக முடியும். சரியா? என்ன ஒர்க் அவுட் பாருங்க. உயிர் முதல் இல்ல உயிரீறு, மெய்யீறு, உயிர் முதல் மெய் முதல், இதெல்லாம் என்னன்னு கேட்பாங்க. சரியா? நீங்க நோட் பண்ணிக்கோங்க. மெய் முதல் இதெல்லாம் என்னன்னு கேட்பாங்க. சோ இது வர மாதிரி ஒரு எக்ஸாம்பிள நம்ம எழுத போறோம். சரியா? ஒரு எக்ஸாம்பிளா எழுத போறோம். இதை எப்படி கேட்கலாம்னா ஒற்றை வார்த்தையை வச்சு மட்டும் கேட்கலாம், இல்ல இரட்டை வார்த்தையை வச்சு கேட்கலாம். இப்போ ஒற்றை வார்த்தையை வச்சு நீங்க எழுதுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒற்றை வார்த்தை, அதாவது ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் வச்சு நீங்க எழுதுறீங்க அப்படின்னா கடைசி எழுத்து ஒரு உயிரெழுத்தா, ஈர்னா கடைசியா, கடைசி எழுத்து உயிரெழுத்தா இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, இப்ப தலைன்னு நான் எழுதுறேன். ஓகேவா? தலை, இதோட கடைசி எழுத்து உயிர் உயிரெழுத்து. எப்படிப்பா சொல்றோம் இதோட கடைசி எழுத்து ஒரு உயிரெழுத்துன்னு? தலை, லை இருக்கா? சோ லைய பிரிச்சீங்கன்னா இல்லு கூட்டல் ஐயா, அப்ப ஐன்றது ஒரு கடைசி எழுத்து உயிரெழுத்து தானே. அப்போ ஒரு உயிரெழுத்து கடைசி எழுத்தா இருந்துச்சுன்னா அது உயிரீறு. சரியா? இதே டபுள் டபுள் வேர்ட்ஸ்ல, இரட்டை வார்த்தைகள்ல எப்படி நீங்க எழுதுறதுன்றத பாருங்க. டபுள் வேர்ட்ஸ்ல இப்போ கலை கூட்டல் அழகு, இத வந்து இதுக்கு ஒரு எக்ஸாம்பிளா சொல்லலாம். ஏன் அப்படின்னா உயிர் ஈறு, ஈறுனா என்னது? நிலைமொழி. கலை நிலைமொழியா அழகு நிலைமொழியா? கமெண்ட்ல சொல்லுங்க. கலை நிலைமொழியா அழகு நிலைமொழியா? எது நிலைமொழி? ஆன்சர் பண்ணுங்க. ஓகே, கலைதான் நிலைமொழி. Very good. அப்ப இந்த நிலைமொழியோட கடைசி எழுத்து ஈறு, கடைசி எழுத்து என்னவா இருக்கு? ஐயா இருக்கா? சோ அவ்வளவுதான், அவ்வளவுதான். நம்ம வருமொழியை பத்தி கன்சிடர் பண்ணணும்னு தேவை கிடையாது. சரியா? அடுத்து பாருங்க, மெய்யீறு. மெய்யீறு அப்படின்றது இப்ப என்ன சொல்லலாம்? இப்போ கண், கண் ஈறுனா கடைசி எழுத்து, கடைசி எழுத்து என்னவா இருக்கணும்? மெய் எழுத்தா இருக்கணும். இது கண், கடைசி எழுத்து இன், அது ஒரு மெய் எழுத்து. கரெக்டா? கரெக்ட். சரி, இப்ப இதுல என்ன எழுதலாம்? இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் கண் கூட்டல் காட்சி, கண் கூட்டல் காட்சி. ஓகேவா? இப்ப இதை பாத்துக்கிட்டீங்கன்னா ஈரா, ஈறுனாலே நிலைமொழி, நிலைமொழி இதுல என்னது? கண். ஓகேவா? நிலைமொழி இதுல என்னது? கண். அப்போ இங்க என்ன பண்ணணும்னா நிலைமொழியோட கடைசி எழுத்து மெய் எழுத்தா இருக்கு. அப்ப இந்த மெய் ஈறுன்றது சாட்டிஸ்ஃபைடு. ஓகேவா?
புரியுதா என்ன சொல்றேன்னு? அடுத்து பாருங்க, உயிர் முதல். அப்ப உயிர் முதல் அப்படின்னா என்ன? முதல்னு வந்துட்டாலே எதப்பா குறிக்கும்னு சொன்னேன்? வருமொழி. ஃபர்ஸ்ட் நம்ம ஒற்றை வார்த்தை தானே எழுதுறோம். அதை நம்ம பாருங்களேன், அந்த வார்த்தையோட முதல் எழுத்து ஒரு உயிர் எழுத்தா இருக்கணும். இப்ப வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஆகாரம், எந்த வார்த்தை வேணா எடுத்துக்கலாம், இதுதான் எடுக்கணும் இல்ல. ஆகாரம் இது ஒரு வார்த்தை, சரியா? இந்த வார்த்தையோட முதல் எழுத்து என்ன இருக்கு? ஆ. இது வந்து ஒரு உயிரெழுத்தா மெய் எழுத்தா? அது கண்டுபிடிக்க தெரியும்ல எல்லாருக்கும், உயிரெழுத்தா மெய் எழுத்தான்னு. இது ஒரு உயிரெழுத்து, அப்ப இது கரெக்ட், சரியா? இதே இது இந்த எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க, இந்த எக்ஸாம்பிளே கூட எடுத்துக்கலாம். வருமொழியா? வருமொழி அழகு, அழகோட முதல் எழுத்து என்னவா இருக்கு? அந்த எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம், சரியா? சோ உயிர் முதல் அந்த எக்ஸாம்பிள். இதே மெய் முதல் அப்படின்னா இந்த எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். எப்படிங்க சொல்றீங்க? இப்ப இதுக்கு பாருங்களேன், இதுக்கு மெய் முதல் எப்படி எழுதுவீங்க அப்படின்னா, இப்ப பாருங்களேன், இப்ப சக்கரம்னு இருக்கு ஒண்ணு, சக்கரம் மெய் முதல்னா இந்த வார்த்தையோட முதல் எழுத்து மெய் எழுத்தா இருக்கணும். எப்படிங்க சா உயிரெழுத்தா, உயிர் மெய் எழுத்தா தானே இருக்கு, இது எப்படி நீங்க உயிரெழுத்தா எழுதுவீங்கன்னு கேட்டீங்கன்னா, சா இச்சு கூட்டல் ஆ, இச்சு கூட்டல் ஆ தானே சா, இச்சு கூட்டல் ஆ தானமா சா, அததான் நம்ம இங்கே எழுதியிருக்கோம், சரியா? புரிஞ்சுச்சா? அப்ப இச்சு தானே இதோட முதல் எழுத்து, இப்ப மெய் முதல் அப்படின்றது கரெக்ட். அதே மாதிரிதான் அங்க பாருங்க, கண் கூட்டல் காட்சி, மெய் முதல், முதல்னு வந்துட்டாலே என்னது? வருமொழி. இதுல வருமொழி என்னது? காட்சி. வருமொழி என்னது? காட்சி. அந்த வருமொழியோட முதல் எழுத்து எப்படி இருக்கணும்? மெய் எழுத்தா இருக்கணும். வருமொழியோட முதல் எழுத்து இங்க உயிர் மெய்யா இருக்கு. இதை நான் பிரிக்கிறேன். காவை பிரிச்சா என்ன கிடைக்கும் நமக்கு? இக்கு கூட்டலா கா. அப்ப முதல் எழுத்து என்ன இருக்கு? இக்கு. ஓகேவா? இக்கு. ஏங்க இதை இக்கு கூட்டல் ஆன்னு பிரிக்கிறீங்க? ஆ கூட்டல் இக்குன்னு பிரிச்சா உயிர் எழுத்துல முன்னாடி வரும் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா, எப்பயுமே நல்லா கவனிச்சுக்கோங்க, ஒரு உயிர்மெய் எழுத்தை நீங்க பிரிக்கிறப்ப மெய் கூட்டல் உயிர் தான் உயிர்மெய். புரியுதா நான் என்ன சொல்றேன்னு? மெய் கூட்டல் உயிர் தான் உயிர்மெய், சரியா? இப்ப தா அப்படின்னு ஒரு ஒரு உயிர்மெய் எழுத்து உங்களுக்கு வேணும்னா தானா இத்து கூட்டலாதான் தா, இத்து கூட்டலாதான் தா, இத் ஆ இத் ஆ இத் ஆ தான் தான்னு வரும் உங்களுக்கு, சரியா? இதே இது நீங்க ஆ கூட்டல் இத்து போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆத் ஆத் ஆத், இது பொருளே தராது. அதனால எப்பயுமே நீங்க ஒரு தமிழ் எழுத்தை பிரிக்கும் போது மெய் கூட்டல் உயிர் அப்படின்னு தான் பிரிக்கணும், சரியா? மெய் கூட்டல் உயிர் அப்படிதான் பிரிக்கணும், அதுதான் ரூலு, சரியா? அதே மாதிரி ஒரு உயிர்மெய் எழுத்து எப்படி பிறக்குதுன்னு கேட்டாங்கன்னா, ஒரு மெய்யோடு உயிர் சேரும் போது, உயிருடன் மெய் சேரும் போதுன்னு சொல்லக்கூடாது, ஒரு மெய்யோடு உயிர் சேரும் போதுதான் உயிர்மெய் எழுத்து பிறக்குது அப்படின்னு சொல்லணும். புரிஞ்சுச்சா? இதான் பேசிக். அப்ப உயிரீறு, மெய்யீறு, உயிர் முதல், மெய் முதல் பார்த்துட்டோம். இது வந்து ஒரே ஒரு வார்த்தை. இப்ப வந்து உங்களுக்கு உயிரீறு அப்படின்னு ஒரே ஒண்ணுதான் வந்திருக்கு. இப்ப ரெண்டுமே வரும் நிலை. இதை பொறுத்துக ஃபார்மேட்லயும் எக்ஸாம்ல நிறைய கேட்டிருக்காங்க, சரியா? சோ இதை எப்படி கேட்பாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அடுத்த நாள சோ உயிர் முன் உயிர், உயிர் முன் உயிர், உயிர் முன் மெய், மெய் முன் உயிர். பொறுத்துக ஃபார்மேட்ல கண்டிப்பா கேட்பாங்க. ஓகேவா? உயிர் மெய் முன் உயிர், நாலாவது மெய் முன் மெய், மெய் முன் மெய். சரியா? நல்லா கவனிங்க. இதுல முன் இருக்கா? இந்த முன்னுக்கு முன்னாடி இருக்கிறது எல்லாமே நிலைமொழி. இந்த முன்னுக்கு முன்னாடி இருக்கிறது எல்லாமே நிலைமொழி, முன்னுக்கு அப்புறமா இருக்கிறது எல்லாமே வருமொழி. சரியா? இத வச்சு நீங்க ஆன்சர் பண்ணீங்கன்னா ஈஸியா ஆன்சர் பண்ண முடியும். சரியா? ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்திருக்காங்க? நான் ஒரு வார்த்தை எழுதணும், அந்த வார்த்தையோட நிலைமொழியோட கடைசி எழுத்து உயிரெழுத்தா இருக்கணும். அந்த வார்த்தை நிலைமொழினால என்ன பார்ப்போம்? கடைசி எழுத்தா உயிரெழுத்தா பாப்போமா? அதே மாதிரி வருமொழியோட உயிரெழுத்து எனக்கு என்னவா இருக்கணும்? வருமொழியோட முதல் எழுத்தும் உயிரெழுத்தா இருக்கணும். நிலைமொழியோட கடைசி எழுத்தும் உயிரெழுத்து, வருமொழியோட முதல் எழுத்தும் உயிரெழுத்து. அப்படி என்ன இருக்கு? அப்புறம் நம்ம அங்க எழுதின எக்ஸாம்பிள் எழுதிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், சரியா? கலை கூட்டல் அழகு, கலை கூட்டல் அழகு. இது நிலைமொழியா? நிலைமொழியோட கடைசி எழுத்து என்னவா இருக்கு? ஐ, உயிரெழுத்து. அப்ப இந்த கண்டிஷன் வந்து சாட்டிஸ்ஃபை, கரெக்டா? இதே இது அழகு, வருமொழியோட முதல் எழுத்து ஆ, ஓகே, கரெக்டா இருக்கு. சரியா? ஒன்னும் பிரச்சனை இல்ல, கரெக்டா இருக்கு. அப்ப இது என்னது? இந்த உயிர் முன் மெய்க்கு ஏதாவது எக்ஸாம்பிள் நீங்க மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, கமெண்ட்ல சொல்லுங்க. உயிர் முன் மெய்யோட எக்ஸாம்பிள் நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, சரி, அடுத்து பாருங்க. மெய் முன் உயிர். நிலைமொழியோட கடைசி எழுத்து மெய் எழுத்தா இருக்கணும். நிலைமொழியோட கடைசி எழுத்து மெய் எழுத்தா இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் அதே எக்ஸாம்பிளே எழுதுறேன், ஏன்னா சம்டைம்ஸ் இந்த எக்ஸாம்பிள் யோசிக்கிறதே பெரிய ஈஸியா எழுதலாம், பட் it's okay. கண் கூட்டல் காட்சின்னு எழுதுறேன், கண் கூட்டல் அழகுன்னு எழுதுறேன். சரியா? அதே எக்ஸாம்பிள் எழுதுறேன். இப்ப கண் நிலைமொழியோட கடைசி எழுத்து இன்னு, அதே மாதிரி வருமொழியோட முதல் எழுத்து உயிர். ஓகேவா? சோ இந்த மாதிரி இதை கண்டிப்பா உங்களுக்கு மேட்ச் the ஃபாலோயிங்ல கேட்க வாய்ப்பு இருக்கு, நிறைய தடவை கேட்டிருக்காங்க. சரியா? அடுத்து மெய் முன் மெய் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா மெய் முன் மெய்க்கு என்ன அப்படின்றத கமெண்ட் சொல்லுங்க. அதாவது இதுக்கு என்னவா என்ன அர்த்தம்? இது ரெண்டு, அதாவது உயிர் முன் மெய், மெய் முன் மெய் ரெண்டு என்னன்றத கமெண்ட்ல சொல்லுங்க, நம்ம கமெண்ட்ல செக் பண்ணலாம். ஓகேவா? நோட் பண்ணிக்கோங்க. அப்ப இது புரிஞ்சுச்சா? நான் சொன்னது நான் சொன்னது புரிஞ்சுச்சா? அவ்வளவுதான், ரொம்ப ஈஸி. ஓகே, ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம். ஓகே, சரி, அடுத்து பாருங்க. இப்பதான் நம்ம புணர்ச்சி விதிக்குள்ளேயே போக போறோம். புணர்ச்சி அப்படின்னா என்ன? புணர்ச்சி என்ற சொல்லுக்கான அர்த்தம் என்ன அப்படின்றத பாத்துக்கிட்டீங்கன்னா, புணர்ச்சி அப்படின்னா நிலைமொழியும், எழுதிக்கோங்க, நிலைமொழியும் வருமொழியும் சேரும் போது, நிலைமொழியும் நிலைமொழியும் வருமொழியும் சேரும் போது நிகழும் அந்த மாற்றத்தை தான் என்னன்னு சொல்றாங்க, சேரக்கூடிய அந்த நிகழ்வு. மாற்றம்னு கூட எழுத வேணாம். சோ சேரும் சேர்வது அப்படின்னு எழுதிக்கலாம். சரியா? சேருவதுதான் புணர்ச்சின்னு சொல்றாங்க. ஓகேவா? நிலைமொழியும் வருமொழியும் ஒன்றோடொன்று சேருவது, அதுதான் என்னன்னு சொல்றாங்க, புணர்ச்சின்னு சொல்றாங்க. இப்ப நார்மலா உங்களுக்கு கேட்பாங்க, நல்லா கவனிங்க இந்த கொஸ்டினை. புணர்ச்சி எத்தனை வகைப்படும் அப்படின்றது உங்களோட கேள்வியா இருந்துச்சுன்னா புணர்ச்சி ரெண்டு வகைதான். எல்லாரும் மூணு மூணுன்னு போட்டு வைப்பீங்க, மூணுன்றது தப்பு. சரியா? புணர்ச்சி இரண்டு வகைப்படும். அது என்ன? ஃபர்ஸ்ட் ஒண்ணு இயல்பு புணர்ச்சி, இயல்பு புணர்ச்சி. ரெண்டாவது ஒண்ணு விகார புணர்ச்சி. ஃபர்ஸ்ட் ஒன் இயல்பு புணர்ச்சி, ரெண்டாவது விகார புணர்ச்சி. இப்ப இயல்பு புணர்ச்சி அப்படின்னா என்னன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா அதுல சேஞ்சஸ் இருக்காது. இயல்பு எப்பயுமே இலக்கணம் படிக்கிறது நீங்க அதோட வார்த்தையில இருந்தே நீங்க கண்டுபிடிச்சிடலாம். சரியா? அந்த வார்த்தை என்ன அதை பொறுத்தே நம்ம ஈஸியா ஃபைண்ட் பண்ண முடியும். இயல்பு புணர்ச்சினா நிலைமொழியும் வருமொழியும் சேரும் போது எந்த விதமான மாற்றமுமே இருக்காது. சரியா? அதே மாதிரி நிலைமொழியில இருக்கக்கூடிய வார்த்தைகள் வருமொழியில இருக்கக்கூடிய வார்த்தைகள் இது ரெண்டை மட்டும் வச்சு உங்களால என்ன பண்ண முடியும், சேர்த்து எழுத முடியும். வேற எக்ஸ்ட்ரா ஒரு வார்த்தையோ எக்ஸ்ட்ரா ஒரு எழுத்தோ என்ன பண்ணாது, நமக்கு தேவைப்படாது. அங்க நிலைமொழி வருமொழியில என்ன இருக்கோ அதை மட்டும் வச்சு நம்ம கிரியேட் பண்றது. சரியா? சோ இயல்பு புணர்ச்சி நோட் பண்ணிக்கிட்டீங்களா? சோ இயல்பு புணர்ச்சிக்கு எக்ஸாம்பிள் பாத்தீங்க அப்படின்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் தேன் கூட்டல் தமிழ்னு இருக்கு. தேன் கூட்டல் தமிழ். ஓகேவா? தேன் கூட்டல் தமிழ். சோ சேர்த்து எழுதுனோம்னா தேன் தமிழ்னு வருது. அவ்வளவுதான். நிலைமொழியில என்ன இருக்கோ அது அப்படியே, வருமொழியில என்ன இருக்கோ அது அப்படியே வருது இல்லையா? சோ இதுதான் இயல்பு புணர்ச்சின்னு சொல்றாங்க. ஓகே, இப்ப விகார புணர்ச்சின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா விகார புணர்ச்சி மூன்று வகைப்படும். விகார புணர்ச்சி நல்லா கவனிங்க, இந்த மூணு தான் நீங்க இந்த மூணு நினைச்சிருவீங்க, தப்பு. புணர்ச்சி எத்தனை வகைப்படும்னு கேட்டா ரெண்டு தான். சரியா? விகார புணர்ச்சி எத்தனை வகைப்படும்னு கேட்டாதான் மூணு. என்னென்ன பாருங்க. ஃபர்ஸ்ட் ஒன் தோன்றல் விகார புணர்ச்சி. கெஸ் பண்ணுங்க பாப்போம், நான் பெயர்ல இருந்தே கண்டுபிடிக்கலாம்னு சொன்னேன்ல. தோன்றல் விகார புணர்ச்சி, திரிதல் விகார புணர்ச்சி, கெடுதல் விகார புணர்ச்சி. தோன்றல், திரிதல், கெடுதல். அதாவது என்னன்னா நிலைமொழியும் வருமொழியும் சேரும் போது எக்ஸ்ட்ரா ஒரு எழுத்து உருவாகுது அப்படின்னா அது தோன்றல் விகார புணர்ச்சி. சரியா? நிலைமொழியும் வருமொழியும் சேரும் போது எக்ஸ்ட்ரா ஒரு எழுத்து வருது அப்படின்னா அது தோன்றல் விகார புணர்ச்சி. ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப பாருங்க, அவரை கூட்டல் காய். இப்ப இதை சேர்த்து எழுதுனீங்கன்னா என்ன கிடைக்கும்? அவரை காய்க்கு வருமா? அவரை காய்க்கு வரும். அவரை காய்க்கு வரும். அப்ப எக்ஸ்ட்ரா ஒரு எழுத்து, அவரைக்கு அவரை, காய்க்கு காய், இதை தாண்டி எக்ஸ்ட்ரா ஒரு எழுத்து வருது இல்ல, இதுதான் தோன்றல் விகார புணர்ச்சி. ஒரு எழுத்து சம்பந்தமே இல்லாத இன்னொரு எழுத்தா மாறுது அப்படின்றப்ப ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்களேன், இப்ப மண் கூட்டல் குடம், மண் கூட்டல் குடம், இதை நீங்க சேர்த்து எழுதும் போது உங்களுக்கு என்ன கிடைக்கும்னா மட்குடம்னு கிடைக்கும். மட்குடம் அப்படின்றது சரியா? சோ மட்குடம்னு கிடைக்கும். அப்போ இந்த இன்னு சம்பந்தமே இல்லாத இட்டா மாறுதுல்ல, இதான் திரிதல். திரிதல்னால என்னது? ஒண்ணு இன்னொன்னா மாறுறது, அதுதான் நம்ம திரிதல் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? அடுத்து கெடுதல்னா ஒரு எழுத்து போயிரும், ஒரு எழுத்து போயிரும், அதுதான் கெடுதல்னு சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப மரம் கூட்டல் வேர்னு வச்சுக்கோங்களேன், மரம் கூட்டல் வேர்னு வச்சுக்கோங்க. அப்ப மரம் கூட்டல் வேர் சேர்த்து எழுதுனீங்கன்னா மர வேர்னு கிடைக்குமா? அப்ப இங்க என்ன ஆகுது? இந்த எம்மு போயிருது, அந்த இம்மு போயிருது. அப்போ ஒரு எழுத்து கெட்டு வருது இல்லையா, அதுதான் கெடுதல் விகார புணர்ச்சி. ஓகே, புரிஞ்சுச்சா? அப்ப இதுதான் பேசிக் புணர்ச்சி. நீங்க பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக படிக்கிறதுக்கு முன்னாடி இந்த புணர்ச்சி தெரிஞ்சா மட்டும்தான் அதை நீங்க புரிஞ்சு படிக்க முடியும். சரியா? நார்மலா நீங்க கேட்கக்கூடிய எல்லா பிரித்தெழுதுகவும் எழுதிருவீங்க, ஓகேவா? ஆனா இப்ப கேட்கக்கூடிய எல்லா வினாக்களுமே எப்படி இருக்கு அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, நீங்க அதை புரிஞ்சு அதை நீங்க சால்வ் பண்ணி பார்த்தாதான் எழுதுற மாதிரி இருக்கு. அதுக்கு உங்களுக்கு விதிகள் தெரியறப்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். அந்த வகையில இன்னைக்கு நம்ம என்ன பார்த்திருக்கோம்னா பேசிக் பார்த்திருக்கோம். கரெக்டா? விதினா புணர்ச்சினா என்ன அப்படின்னு பார்த்தோம். புணர்ச்சியில ஆஹ் அந்த உயிர் ஈறு மெய்யீறு அந்த டிவிஷன்ஸ் பார்த்தோம். உயிர் முன் மெய், உயிர் முன் ஆஹ் உயிர் முன் உயிர் இப்படிலாம் வந்தா எப்படி ஆன்சர் பண்றதுன்னு பார்த்தோம். அடுத்து புணர்ச்சி எத்தனை வகைப்படும்னு கேட்டா ரெண்டு, விகார புணர்ச்சி எத்தனை வகைப்படும் கேட்டா மூணு. ஆல்ரெடி நான் உங்களுக்கு ரெண்டு கொஸ்டின் கமெண்ட்ல ஆன்சர் பண்ண சொல்லியிருக்கேன். இன்னும் ஒரு கொஸ்டின் சேர்த்துக்கோங்க. பாலாடை, பால் கூட்டல் ஆடை, இது சேர்த்து எழுதுங்க. சேர்த்து எழுதி இது என்ன வகை புணர்ச்சி அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நான் நாளைக்கு கமெண்ட்ல ஆன்சரை பின் பண்றேன். ஓகேவா? சோ கண்டிப்பா நோட் பண்ணிக்கோங்க. நம்ம கிட்ட இப்ப ஆன்லைன் கிளாஸஸ், டிஎன்பிஎஸ்சிக்கான ஆன்லைன் கிளாஸ் வர மண்டேல இருந்து நம்ம நியூ பேட்ச் ஸ்டார்ட் பண்ண போறோம். சோ வேகமா ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்க இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. சோ கால் பண்ண வேண்டிய number seven zero nine double four seven triple two five அப்படின்ற இந்த நம்பருக்கு கால் பண்ணி E D Susi four zero four zero அப்படின்ற இந்த கோட் நீங்க யூஸ் பண்றப்ப உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஆஃபர் கிடைக்கும். ஸோ கால் பண்ணுங்க, ஆஃபர் உடனே யூஸ் பண்ணுங்க. So thank you guys, thank you so much. நீங்க என்ன நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you, bye bye.